பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கம். பிடிஎன் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து இரநூறு நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆயிடுச்சு. யோசிச்சு பாருங்கள், நம்ம கேப்டனு இருக்கிறாரு, நம்ம கூட அவர் இல்லைங்கிறத பற்றி நம்மளால் யோசிக்க முடியல. நம்மளோடு தான் இருக்கிறாரு. அது தெய்வமாக கோயம்பேடுல இருக்கிறாரு நம் தெய்வம். ஒவ்வொரு நாளும் ரசிகர்கள் எல்லோருமே காத்திருப்போம். ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வறுமை ஒழிப்பு தினம். கேப்டன் அன்னைக்கு கட்டாயம் வெளியே வருவார், நம்ம பார்க்க போவோம். கடைக்கோடியில் இருக்கும் தொண்டர்கள் எல்லோருமே ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வருவாங்க. இருபத்தஞ்சி வந்து கேப்டனை எங்கெங்கெல்லாமோ இருந்து வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ட்ரெயினை ஏறி நைட்டு பிடிச்சி வருவாங்க, பார்க்கணும், தட்டி முட்டின்னு வருவாங்க. கேப்டனை பார்த்தே ஆகணும்னு சொல்லி எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் லீவ் போட்டு வருவாங்க. ஃபாரின்லேருந்து கூட வந்திருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் நம்மளை விட்டு மறைந்து இரநூறு நாள் ஆயிடுச்சு. மறைந்ததுன்னு சொல்றதை விட நம்ம கூட இருக்கிற ஒரு தெய்வம், அன்பு தெய்வம். இந்த வானிலகும் சரி, இந்த உலகமே அழிந்தாலும் நம் கேப்டனை மறப்பதற்கு யாரும் இனி மறக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு ஒரு அன்பு பாசம் வச்சுட்டு போயிருக்கிறாரு. எத்தனை ஆண்டுகள் ஆகட்டுமே, நம்ம கேப்டன் புகழ் ஓங்கி கொண்டே தான் இருக்கும். சிலர்கள் சொல்லுவார்கள், இவர் மறைஞ்சா இப்படி போயிடுன்னு. கேப்டன் இன்னும் மறைஞ்சு அவர் இடத்துல அன்னதானமும் இன்னும் தினத்தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு தலைவரோ எந்த ஒரு மனிதனோ மறைந்து அந்த இடத்துல பண்ணது கிடையாது. பல இடங்கள்ல அன்னதானம் நடக்கலாம், ஆனால் தினமும் அதை செயல்படுத்துவாங்கன்னு தெரியாது. ஒரு நாள் ரெண்டு நாள். கேப்டன் இருக்கும்போதும் பல பேரை வாழ வச்சிருக்கிறாரு. மறைந்த பிறகும் பல பேருக்கு உயிர் கொடுத்து வாழ்கிறாரு. நம் தெய்வம் நம்ம விட்டு மறைந்து இரநூறு நாள் ஆயிட்டாலும் நம்ம கூட தான் இருக்கிறார், நம்ம நினச்சிக்கிட்டு தான் இருக்க வேண்டியது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், கேப்டன் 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 தான். ஐயோ கேப்டன் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருங்கிறத எல்லாருமே நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தீவிர ரசிகர் தீவிர தொண்டர்கள்லாம் கேப்டன் நம்ம விட்டு இல்லைங்கிறது ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம் தலைவர் இறந்து இருநூறு நாள்கள் ஆகிவிட்டது. நம்முடன் இருக்கும் நம் தெய்வம், தங்க தெய்வம் கருப்பு எம்ஜிஆர் இருநூறு நாள், இது பத்மபூஷண கேப்டன்.